அன்பான pix channel நேயர்களே, நாம் இன்று பார்க்க இருக்கும் தலைப்பு குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இந்த பதிவு தொடர் சீரீஸில் ரிஷப லக்னம் ரிஷப ராசியில் பிறந்த நபர்களுக்கான பலன்கள் எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம வந்து மேஷத்துக்கு வந்து மேஷம் ராசி மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதோடைய வீடியோ பிளேலிஸ்ட் இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? வர ஜூன் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று குரு பகவான் மிதுன வீட்டிலிருந்து கடக வீட்டிற்கு பெயர்ச்சியாக போகிறார். ஏற்கனவே அதிசாரத்தில் இப்போ அங்கே தான் இருக்காரு. விரைவில் திரும்ப மிதுனத்துக்கு போயிடுவார். டிசம்பர் ஐந்து ஆறுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மாறிடுவார். அதன் பிறகு மிதுனத்தில் சஞ்சரித்து கொண்டு இருப்பார். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜூன் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று பார்த்தீங்கன்னா பர்மனெண்ட்டாக கடகத்துக்கு மறுபடியும் வரப்போகிறார். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன்ல இருந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மே வரையும் பார்த்தீங்கன்னா ஒரு வருடம் கடகராசியில் குரு பகவான் இருக்க போகிறார். கடக வீடு குரு பகவானுக்கு உச்ச வீடு. அது எல்லாருக்கும் நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். சரி, ஒவ்வொருத்தவங்களுக்கும் பலன் வேறுபடும்ல. ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்க அவங்களுக்கு நான் சொல்றது நூறு சதவீதம் நடக்கும். ரிஷப லக்னத்துல ரிஷப ராசியில பிறந்தவங்க, ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு ஒரு அறுபது சதவீதம் நடக்கும். சரிங்களா? வேற லக்னமா இருந்தா அதுக்கேற்ற மாதிரி பலன் வந்து மிக்சடா வரும். சரிங்களா? இன்கேஸ் ரிஷப லக்னம் ரிஷப ராசியிலே பிறந்தீங்கன்னா இந்த சொல்ற பலன் அப்படியே நடக்கும். சரிங்களா? ரிஷப வீடு, ரிஷப வீட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் மூன்று விதமான நட்சத்திரம் இருக்கிறது. கார்த்திகை, ரோஹிணி மற்றும் மிருகசீரிஷம். இந்த மூணு நட்சத்திரம் வந்து ரிஷப ராசியில ரிஷப வீட்டில் இருக்கு. சரிங்களா? கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு, ரோஹிணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு. அப்போ நாலு பிளஸ் மூணு போயிடுச்சா, ஏழு போச்சுன்னா மீதி ரெண்டு இருக்கு. அது மிருகசீரிஷம் ஒன்று இரண்டு. ஸோ மொத்தம் ஒன்பது பாதங்கள் ரிஷப வீட்டில் நட்சத்திரம் இருக்கிறது. சரிங்களா? இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களும் இந்த பலன்கள் நான் சொல்ற பலன்கள், அந்த பாதம் சொன்னல, அந்த குறிப்பிட்ட பாதம். ஏன்னா வந்து கார்த்திகை ஒன்றாம் பாதம் பார்த்தோன்னா மேஷ வீட்டில் வந்துடும். அதே போல மிருகசீரிஷம் மூன்று நான்கு மிதுன வீட்டில் வந்துடும். சரிங்களா? ரிஷப ராசியில ரிஷப வீட்டில் இருக்கிற இந்த ஒன்பது பாதங்களுக்கான பலன்கள் தான் நான் சொல்ல போறது நடக்கும். சரிங்களா? சரி, இப்போ ரிஷப வீட்டிற்கு குரு பகவான் அஷ்டமாதிபதியாகவும் வருகிறார். அதே போல லாபஸ்தானாதிபதியாகவும் வருகிறார், பதினொன்னுக்கு அதிபதி. சரிங்களா? அப்படிப்பட்ட குரு பகவான் கடகத்துல, அதாவது மூன்றாம் வீட்டில் முயற்சி ஸ்தானமான மூன்றாம் இடத்தில் உச்சமடைய போகிறார். இந்த மூன்றாம் வீட்டில் உச்சமடைய போறதுனால என்னென்ன நல்ல பலன்கள் வரப்போகுது அப்படின்னு தான் ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம். அதுக்கப்புறம் ஒரு சின்ன சின்ன நெகட்டிவ் விஷயம் இருக்குது, அது ரொம்ப மைனர் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரிஷப ராசிக்கு ரொம்ப நல்லா நல்ல காலம் தான் சொல்லலாம். ஏன்னா ஏற்கனவே சனி பயிற்சி பலன்கள் பார்த்துருப்போம். அந்த சனி பயிற்சி பலன்களும் பார்த்தீங்கன்னா சனி வந்து சனி பகவான் ரிஷப ராசிக்கு சாதகமாகவே வந்து பலனை கொடுக்க போறதா நான் சொல்லியிருந்தோம் ஆல்ரெடி வீடியோவில். ஸோ இப்போ குரு பகவானும் வந்து ரொம்ப விசேஷமான இடத்துல இருந்துக்கிட்டு சாதகமான பலன்களை கொடுக்க போறாரு. அதுவும் குறிப்பா ஐந்து ஏழு ஒன்பது அந்த வீட்டை பார்க்குறப்ப உங்க ரிஷப வீட்டுக்கு ஏழு ஒன்பது பதினொன்னா வருது. அப்போ ஏழு ஒன்பது பதினொன்னாம் இடம் எல்லாமே உச்ச பலமடைந்து நல்லா வந்து பார்வைப்பட போகுது அந்த வீட்டில். அப்படி பார்வைப்படுறப்ப என்ன மாதிரி பலன்கள்லாம் நீங்க அனுபவிப்பீங்கன்றதை நான் சொல்ல போறேன். ரைட்டுங்களா? நீங்க நான் சொல்றதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணீங்கன்னா ஈஸியா வந்து பாசிட்டிவ் மட் பாசிட்டிவ் வைப்பை மட்டும் நீங்க கலெக்ட் பண்ணலாம். சரிங்களா? சரி, நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சரி, இப்போ கடக வீட்டில் குரு பகவான் உச்சமடைந்து புனர்பூசம் நான்காம் பாதத்திலையும், பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதத்திலையும், ஆயிலியம் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதத்திலையும் நெக்ஸ்ட் ஒன் இயர், அதாவது ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்துட்டு மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை அங்கதான் வீட்டு இருக்க போறார். அப்படி இருக்கிற அந்த ஒன் இயர்ல உங்களுக்கு உங்களுடைய ஏழாம் வீடான விருச்சக வீட்டை பார்க்கிறார். அதே போல உன் உங்களது வீட வீட்டின் ஒன்பதாம் வீடான மகரத்தை பார்க்கிறார். மேலும் உங்களது பதினோராம் இடமாகிய லாபத்து லாபஸ்தானமாகிய அவருடைய சொந்த வீடான மீனத்தை பார்க்கிறார். அந்த சொந்த வீடை எப்பெல்லாம் அவர் பார்க்கிறாரோ அந்த வீட்டிற்கு அதிபதி நன்றாக வேலை செய்வார். ரைட்டுங்களா? அப்போ அந்த பதினொன்னு லாபஸ்தானம் அவரோட வீடா இருக்குது. அந்த வீட்டை அவர் பார்க்குறப்ப அந்த வீட்டு ஸ்தானம் வந்து பலமா வேலை செய்யும். அப்படி பார்க்குறப்ப ரிஷப வீட்டிற்கு லாபஸ்தானம் டபுள் மடங்கு வேலை செய்யும். ஸோ எந்த மாதிரி பலன்கள்லாம் வரும் அப்படின்னு பார்ப்போம். முதல்ல ஏழாம் ஸ்தானம், ஏழாம் ஸ்தானத்தை உங்களுடைய வீட்டிற்கு ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஏழாம் இடம் என்றது என்னது? கூட்டு தொழிலை குறிக்கிறது, ஷேர் மார்க்கெட்டை குறிக்கிறது. உங்களது கணவன் அல்லது மனைவி, ஆணாக இருந்தால் மனைவி, பெண்ணாக இருந்தால் கணவன், அவர்களை குறிக்கிறது. ஓகேங்களா? அதே போல உங்களுடைய தாய் வழி பாட்டி, ஓகேங்களா, அம்மாவோட அம்மா, இவங்களையெல்லாம் குறிக்கிறது தான் அந்த ஏழாம் இடம். அந்த ஏழாம் வீட்டை குரு பார்க்கிறார். ஸோ அவங்க எல்லாருமே சுப பலன்களை அனுபவிக்க போகிறார்கள். சரிங்களா? திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த டைம் கட்டாயமாக திருமணம் நடை நடைபெறும். அதுவும் குறிப்பா பார்த்தீங்கன்னா திருமண வயதில் இருப்பவர்கள், நான் இன்னொன்று சொல்கிறேன், ஸ்பெஷலாக சொல்கிறேன். மிருக சீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இருபத்தி ஐந்து வயதிற்கு மேல் அவர்களுக்கு குரு தசை வரும். அதுலேருந்து ஒரு நாற்பது வயது, நாற்பத்தோரு வயது, அதாவது இருபத்தஞ்சு மேலே எத்தனை, பதினாறு வருஷம், இருபத்தி ஏழுல வருதா இருபத்தஞ்சில் வருதா அப்படின்றத பொறுத்து. சரிங்களா? இருபத்தஞ்சுல நாற்பத்தஞ்சுன்னு வச்சுக்கோங்க ரஃபா, அதுக்குள்ள அந்த அந்த பீரியடுக்குள்ளார மோஸ்ட்லி இருபத்தஞ்சுக்கு மேலே தான் இருக்கும். ஓகேங்களா? அப்போது இருபத்தஞ்சுலேருந்து நாற்பத்தி ஒரு நாற்பத்தி ரெண்டு வயதுக்குள்ளார இருக்கவங்க இருக்காங்களே, அந்த மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்கள்லாம் மிகுந்த நன்மைகளை அடைவார்கள். ஓகேங்களா? எந்த மாதிரி நன்மைகள்னா, திருமணம் ஆகல ஆகாதவங்களுக்கெல்லாம் அவங்க இஷ்டப்பட்ட மாதிரி திருமணம் நடக்கும். சரிங்களா? பொன் பொருள் சேர்க்கை, லக்ஸூரியஸ் லைஃப் அடைவாங்க. வீடு, வண்டி, வாகனம் எல்லாத்தையும் அனுபவிப்பாங்க. வர்ற போற பொன், அதாவது வந்து ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வர்ற போற வரன் பார்த்தீங்கன்னா மிகுந்த செல்வத்தோடு வந்து திருமணம் நடைபெறும். ஓகேங்களா? அதே போல குழந்தை தாமதமாக ஆஹ் பிறக்கிறது, அதாவது வந்து அந்த மாதிரி யோகம்லாம் இருக்குல்ல, அவங்களுக்கெல்லாம் இது சரி செய்யும் இந்த டைம்ல மேரேஜ் பண்ணிட்டீங்கன்னா. அதே போல ரொம்ப நாளா திருமணமாய் கல்யாணமாய் குழந்தை இல்லாம இருக்காங்களே, அவங்களுக்கெல்லாம் குழந்தைகள் கை கூடும் நேரம் இது. சரிங்களா? அதே போல ஆஹ் உங்களுடைய ஒன்பதாம் வீடான பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா ஒரு ஜாதகத்துல பாக்கியஸ்தானத்தை பார்க்கறது, குரு பார்க்கறதுன்றது கோடிய விசேஷம் சொல்லுவாங்க. அப்படி இருக்கச்ச உங்களுடைய வீட்டிற்கு ஒன்பதாம் வீடாகிய மகரத்தை உச்சஸ்தானத்தில் இருந்து கொண்டு குரு பகவான் பார்ப்பது எவ்வளவு கோடி பலன். குடி பார் குரு பார்க்க கோடி நன்மை சொல்லுவாங்க. குரு உச்சமடைந்து பார்த்தால் கோடிக்கு கோடி நன்மை கிடைக்கும். அப்படி பார்க்குறப்ப ஒன்பதாம் இடம் மிகுந்த பலமாகுது. உங்களோட லக்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை செய்ய போகுது. அதாவது ஜாதகத்தில் நம்ம என்னதான் முயற்சி செய்தாலும் கட்டாயமாக அவங்களுக்கு லக்குன்னு ஒன்று இருக்கணும். அந்த லக்கு வந்து இந்த பாக்கியாதிபதி பாக்கியாதிபதி வீட்டை வந்து குரு பகவான் உச்சமடைந்து பார்க்கும்போது ரொம்ப நல்லது நடக்கும். அப்படி நடக்கிறப்ப நீங்க தொட்டதெல்லாம் துலங்கும், எது எடுத்த முயற்சி எல்லாத்தையும் வெற்றி தான். சரிங்களா? அந்த மாதிரி ஒரு டைம் உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கு. சரிங்களா? அடுத்தது ஒன்பதாம் வீடு வந்து ஆஹ் பாக்கியஸ்தானம் மட்டும் இல்லை, உங்களுடைய தா தந்தை, ஓகேங்களா? அந்த தந்தையோடைய ஆயுள், தந்தையோடைய அவருக்கு வந்து அந்த வெல்த்து, ஹெல்த்து, ஜாபு, அவருக்கு ஃபினான்ஸு, இது எல்லாமே நன்மையாக அமைய போகிற டைம் இது. அதே போல் திருமணம் ஆனவர்கள் பார்த்தீங்கன்னா மச்சான், ஓகேங்களா? அதான் வந்து ஒய்ஃபோடைய தம்பி, ஓகேங்களா? இவங்க மூலியமா வந்து நன்மை நடக்கும். இல்லை ஏதாச்சும் வந்து பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா, அவங்கள ரிலேஷன்ஷிப்ல இருந்துச்சுன்னா அதெல்லாம் சுமூகமாக மாறி நன்மை நடைபெறும். சரிங்களா? இந்த மாதிரி விஷயம் நடக்கும். அதே போல பதினோராம் வீட்டை உங்க லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. ஏன்னா பதினோராம் வீடு அப்படின்றது பார்த்தீங்கன்னா உங்களுடைய லாபஸ்தானம். அந்த லாபஸ்தானத்தை உச்சமடைந்த குரு பார்க்குறப்ப, அதுவும் அவரோட சொந்த வீட்டை பார்க்குறப்ப எவ்வளோ பெரிய நன்மை கொடுப்பாரு. பணம் அள்ளி அள்ளி கொடுக்க போறாரு இந்த டைம்ல. ரிஷப லக்னக்காரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க பேக்கை, அந்த மாதிரி சொல்லிடலாம். ஏன்னா வந்து ஓப்பனாகவே சொல்லிடலாம். பட் அது சொல்கிற கொஞ்சம் ஓவர் ரேட்டடாக தெரியும். பட் கட்டாயமாக சொல்கிறேன், இந்த ஒன் இயரில் ஒரு பெரும் பணம் ரிஷப லக்னத்தில் பிறந்த எல்லாருக்குமே கிடைக்கும். ரிஷப ராசியாக இருந்து வேற லக்னமாக இருந்து அவங்களுக்கு வந்து இந்த நஷ்ட வேற மாதிரி, அதாவது லாபஸ்தானம் இல்லாமல் விரயஸ்தானம் மாதிரி அமைப்பு மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து வந்தது செலவாயிடும், அந்த மாதிரி போயிடும். பட் ரிஷப லக்னத்தில் ரிஷப ராசியிலே பிறந்தவங்களுக்கு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு பெரும் பணம் கட்டாயமாக வந்திருக்கும். எப்பயோ போன எப்பயோ போட்டவங்களுக்கு இந்த இன்சூரன்ஸ் பணம்லாம் வரும். அந்த மாதிரி ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு மிகப்பெரிய தொகை இந்த ஒரு வருடத்திற்குள் கட்டாயமாக உங்கள் வீடு தேடி வந்து சேரும். எதிர்பாராத இடத்துல இருந்து பணம் வரும். கொடுத்த கடன்லாம் வசூலிக்கப்படும். எல்லாம் தானாக வந்து சேரும் உங்ககிட்ட. அப்படிப்பட்ட டைம் தான் இந்த ஒன்று ஒரு வருஷம். ஓகேங்களா? நீங்க கவனமா இருக்க வேண்டிய விஷயம் எந்த விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக பார்த்தீங்கன்னா அஷ்டமாதிபதி அவரு வந்து உங்க வீட்டுக்கு எட்டு எட்டுக்கு அதிபதி யாரு? குரு பகவான். அதே குரு பகவான் உச்சமடையும் போது மனசஞ்சலங்கள் உருவாகும். எப்போல்லாம் உருவாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டமம் சேம் டைம். ஏன்னா அப்போ சந்திரன் போய் எட்டுல மறையிறப்ப சந்திரனும் மறையுது. ஏன்னா சந்திரன் வீட்டில் தான் குரு இருக்காரு. அந்த சந்திரனும் குரு அஷ்டமாதிபதி வலுக்கிறப்ப சந்திரன் வந்து மனதளவுல ரொம்ப பிரச்சனை வரும். ஸோ இந்த ஒன் இயர்ல எவ்ரி மந்த் வர்ற சந்திராஷ்டமத்து டைம்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. அந்த டைம்ல மனசஞ்சலங்கள் அதிகமாக வரும், பிரச்சனைகள் பெருசாக வரும். ஏன்னா எப்பொழுதுமே ஒன்று சொல்றேன், குரு பகவான் எவ்வளோக்கு எவ்வளோ அள்ளி கொடுக்குறாரோ அதே டைம்ல எப்பயுமே நம்மளுக்கு ஒரு டைம் பணம் வந்துச்சுன்னா அந்த டைம்ல சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். ஓகேங்களா? அதை நம்ம வந்து பக்குவமாக ஹேண்டில் பண்ணணும். பொறுமை ரொம்ப முக்கியம் இந்த டைம்ல. ஓகேங்களா? பணம் வந்துச்சுன்னா பிரச்சனைகள் கண்டிப்பாக தேடி வரும் எப்பொழுதுமே. சரிங்களா? அதனால கவனமாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன்ல, இந்த சந்திராஷ்டமம் டைமில் ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா அவங்களுக்கு அஷ்டமாதிபதியும் குரு பகவான், அந்த வீட்டில் சன் சந்திரன் உட்கார்றாரு. ஏன்னா சந்திரன் வீட்டில் போய் குரு உட்காந்துருக்காரு, கரெக்டுங்களா? இப்போ கடகத்தில் அதே குரு வீட்டில் போயிட்டு சந்திரன் எட்டா அஷ்டமாதிபதியை எட்டு வீட்டில் எட்டாம் வீட்டில் உட்கார்றப்ப பரிவர்த்தனை யோகம் நடைபெறும். அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா மன சஞ்சலங்கள், மனக்கவலைகள் ஏற்படும். சந்திராஷ்டம டைம்ல மட்டும் ரொம்ப கவனமா இருங்க. கண்டிப்பாக நான் சொன்ன சொன்ன அடை அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். சரிங்களா? எதுக்கும் மன தளராதீங்க. உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக ஏதாச்சும் உங்கள் ஜாதக ரிலேட்டடாக, உங்கள் திருமணம் சார்ந்த பிரச்சனைகள், குழந்தைகள் குழந்தைகள் பிறக்கவில்லை, இல்லை குழந்தைகள் பிரிஞ்சிருக்காங்க, இந்த மாதிரி பிரச்சனைகள், இல்லை டிவைஸ் டிவோர்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்லாம் இருக்குது, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குன்னா நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க என்னோட நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். அந்த டிஸ்பிளேலையும் கீழே இருக்கும், அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். பர்சனல் கன்சல்டேஷன் ஏதாவது நீங்கள் பண்ணணும்னா தாராளமாக எனக்கு காண்டாக்ட் பண்ணலாம். சரிங்களா? வாட்ஸ்அப்பில் எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அண்ட் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.